மக்களே, தாழம்பூவில் வந்து ஆண் மரம் பெண் மரம்னு ரெண்டு இருக்கு. நாம அதிகமாக ஆண் மரத்தை தான் அதிகமாக பார்த்துருப்போம். இது பெண் மரம், இதுல காய் இருக்கு. ஆண் மரத்துல வந்து பூ பிடிக்குங்க. ஆனா அந்த பூவுக்கு அதிக நாகம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனா இது பெண் மரம், இது பூ பூக்கல அப்படியே காயாத்தான் இருக்குங்க. பழமும் இருக்கு, வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓ, முள் இருக்குங்க. பாம்பு கீது இருக்குமோ? இதுதாங்க அந்த பழம். சூப்பரா இருக்கு. இந்த பழத்தை இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்லைங்க, இப்பதான் முதல் முறையா பார்க்குறேன். இது குட்டி பலாக்கா மாதிரியே இருக்கு. இந்த காயை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பழம் சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் பனம்பழம் மாதிரி இருக்கு, கொஞ்சம் லைட்டா புளிக்குது. ஆனா இது சாப்பிடலாமா வேணாமான்னு தெரியல. நீங்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க.